வணக்கம் friends, welcome to Sai hitech nursery garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கலெக்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சில கலெக்ஷன் பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரியான ரேரான கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ பார்த்துருக்க ரோஸ் ஒரே ஒரு பிளான்ட்ஸ் தான் ஸ்டாக் இருக்குது. ஒரு மேடம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு பிளான்ட்ஸ் நான் கொடுத்துட்டு இந்த பிளான்ட்ஸ் இன்னொன்று ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ரேரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஸ்டாக் இருக்காதுங்க. நம்ம சொல்கிற முதல்ல நீங்கள் பார்த்து வாங்குறது ரொம்ப பெட்டராக இருக்கும். இல்லைனா டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக பிளான்ஸ் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வீடியோ போடுவோம், நீங்கள் அப்போ பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது ஒரு டபுள் டிலைட் ரோஸ் பிளான்ட் தான். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இப்போ ஸ்டாக் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கிடைக்கிறது ரேராக இருக்குது. அதனால தான் நம்ம முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறோம் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா போரான்ற கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் ஆகிறப்போ எல்லோவாக இருக்கும். அதனுடைய இதழ்கள் மேலே எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலராக மாறிடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த மாதிரியான பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிட் நைட் மாதிரியே இருக்கும். ஆனால் நிறைய பூக்களுடன் கொத்து கொத்தாக நிறைய இருக்குங்க. இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இருக்குது. நம்மக்கிட்ட தொட்டியில் இருக்குது, சிக்ஸ் இன்ச் பாட்டில். ஜஸ்ட் எயிட்டி எயிட்டி ருபீஸ் தான் அங்கே வரும். நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குற பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோஸுங்க. எல்லாருமே அதிகமாக விருப்பப்பட்டு வாங்குகிற ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் காஷ்மீரி ரோஸ் தான். இதுவும் நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் எயிட்டி ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் நம்ம பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம நர்சரியில் எல்லா பிளான்ஸுமே குவாலிட்டி இருக்கும், அதுக்கான ப்ரைஸாக இருக்கும். நம்ம வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா எயிட்டிலேருந்து ஒன் டுவெண்ட்டி, அதிகபட்சமாக ஒன் ஃபிஃப்டி வாங்குவோம், அவ்வளோதான். அதிகபட்சமாக மற்ற பிளான்ஸ் எதுவுமே நாங்கள் பெரிய சார்ஜஸ் பண்ண மாட்டோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க. இதனுடைய பூக்களுடைய பெட்டல்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பூத்து முடிஞ்சதுன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லோவிஷாக இருக்கும். டோட்டலாக பூத்து க்ளோஸ் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே எல்லோவிஷாக மாறிடும். ஆனால் இந்த செடியை நீங்கள் ரொம்ப எளிமையாகவும் வளர்க்கலாம். எல்லாருமே அதிகமாக விருப்பப்பட்டு வாங்குகிற ரோஜாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லோவும் முக்கியமான இடத்த பிடிக்குங்க. இப்போ பார்க்குறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரோஸ் தான் பன்னீர் ரோஸ். நம்ம சொல்லவே தேவையில்லை, அதனுடைய வாசனையும் சரி, எல்லாருமே விருப்பப்பட்டு வாங்குகிற செடிகளும் ஒன்று. எல்லார் வீட்லையுமே கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இந்த செடியை தாங்க ஒரிஜினல் பன்னீர். நீங்கள் மற்ற ரோஸை பன்னீர்னு சொன்னாலும் நீங்கள் நம்பாதீங்க. ஸோ இதுதான் பன்னீர் நம்ம சொல்கிறது. இந்த ப்ரைஸ், இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் நாங்கள் வந்து சிக்ஸ் இன்ச் பாட்டில் இல்லைனா ஃபைவ் கேஜி க்ரோ பேக்கில் கொடுப்போம். ஜஸ்ட் எயிட்டி ருபீஸில் தான் நாங்கள் கொடுப்போம். எப்போவுமே எயிட்டி ருபீஸ் தாங்க. ஸோ பெரிய சேஞ்சஸ் இருக்காது. நீங்கள் தரமான பொருட்களை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி கார்டனை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறது கிரிக்கிரி பார்த்திங்கன்னா பிங்க்குங்க. ரொம்ப நல்ல பிளான்ட்டு தான். இது வந்து கொஞ்சம் கொடி மாதிரி இருக்கும். கிரிக்கிரி வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட ஒரு ஃபோர் டைப் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. ஒயிட்டு, ஆரஞ்சு, பிங்க்கு, எல்லோ, இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே தெரிஞ்ச ரோஸ் தான், ஜெட்டிகோ. ரொம்பவே ஹார்ட்னஸான ரோஸ் தான், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். பிளான்ட் வந்து மதர் பிளான்ட் நம்ம சேல் போட்டிருந்தோம், சில பேர் வாங்கி முடிஞ்சுது. இப்போ பார்க்குறது கிரிக்கிரி எல்லோங்க.
நம்ம இந்த பிளான்ட்டை பற்றி பேசணுன்னா நிறைய பேசலாம். இதில் கொஞ்சம் முள் இருக்கும், நம்ம கொஞ்சம் பார்த்து கையாளுறது நல்லது. ஆனால் நிறைய பூக்கள் தருங்க. ரொம்ப எளிமையாகவே இந்த ரோஜா செடிகளை நம்மளால் பராமரிக்க முடியும். நீங்கள் நிறைய ரொம்ப ஈ இப்போ தான் ரோஸ் செடி வளர்க்க விருப்பப்படுறேன் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் மினியேச்சர் ரோஸை நீங்கள் வாங்கி பயிர் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. எங்கே இருந்தாலும் இந்த மாதிரியான ரோஜா செடிகள் தான் நமக்கு நல்லா நிறைய பூக்கள் தரும். இப்போ பார்த்துட்டு இருக்குது கிரிக்கிரி ஆரஞ்சு. இந்த மாதிரியான ரோஜா செடிகளை வாங்கணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்படலாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை நீங்கள் அழுத்திக்கோங்க. இப்போ பார்க்குறது கப் ரோஸ்னு சொல்லுவாங்க, இது வந்து டாக்டர் ரோஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட பாட்டில் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டியாக நம்மளால் கொடுக்க முடியும். Thank you.